மக்களே வணக்கம். இன்று நாம் தமிழ் கலாச்சாரத்தில் மிக முக்கியமான ஒரு பேரறிவாளராக கருதப்படும் அகத்தியர் பற்றிய கதையை பார்க்கப் போகிறோம். அகத்தியர் பிரம்மாவின் மனப்புத்திரர். அகத்தியர் வேத காலத்தை சேர்ந்த ஒரு மகா முனிவர். இவர் சப்தரிஷிகளில் ஏழு பெரிய முனிவர்கள் ஒருவராக கருதப்படுகிறார். சமஸ்கிருதத்தில் எழுதிய ரிக்வேதம், யஜுர்வேதம் போன்ற வேதங்களை தமிழில் கொண்டு வந்தவர். அவர்தான் தமிழ் இலக்கியத்தின் அடியொற்றி தந்தை என்றும் கூறப்படுகிறார். அகத்தியரின் மனைவி பெயர் லோபமுத்ரா. லோபமுத்ரா ஒரு அப்சரா தேவதை. தன் ஞானத்தால் முனிவராகிய அகத்தியரை திருமணம் செய்து கொண்டாள். அவர்களின் தம்பதியம் கற்பனையின் சக்தியை குறிக்கும். சிவன் மற்றும் பார்வதி திருமணத்திற்கு கடல் போல ஒரு பெரிய கூட்டம் ஹிமாலயத்தில் கூடியது. அதனால் பூமியின் வடக்கு பகுதி மிகுந்த சுமையால் கீழே இறங்கியது. சமநிலையை ஏற்படுத்த சிவன் அகத்தியரை தெற்கு நாட்டுக்கு போகச் சொன்னார். அப்போது அகத்தியர் தெற்கே வந்தார். அவர் காலடி பதித்த இடமெல்லாம் நாகரிக வளர்ச்சி நிகழ்ந்தது. தமிழ் மொழிக்கு அவன் முக்கிய பங்களிப்பை அளித்தார். தமிழ் மொழியை உலகிற்கு பரப்பியவர் அகத்தியர் என்று கருதப்படுகிறார். அவர் இல்லாமல் தமிழ் வளர்ச்சி பல நூற்றாண்டுகள் பின்தங்கியிருக்கும். அகத்தியர் மலைகளையும் நதிகளையும் உருவாக்கியதாகவும் கூறப்படுகிறது. உதாரணமாக காவிரி நதி அவர் தவமிருந்து உருவானதென்றும், அகத்தியர் போன்ற ஆழ்ந்த ஞானிகள் தம்முடைய சாதனைகள் மூலம் நம் கலாச்சாரத்தை வளர்த்துள்ளனர். அவரின் ஆசீர்வாதத்தால் தமிழ் மொழி என்றும் உயிருடன் திகழ்கிறது.